அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்சய திதி வருகிறது. ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமையோடு இந்த அட்சய திதி வருது. அன்றைய நாள்ல மறந்தும் இந்த இரண்டு விஷயங்களை செய்யாதீர்கள், கடன் தான் வந்து சேரும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட இரண்டு விஷயங்கள் என்னென்ன, அதை நாம ஏன் செய்யக்கூடாது, இந்த அட்சய திதிக்கு உண்மையான காரணம் என்ன, இந்த அட்சய திதி ஏன் வந்தது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்சய திருதியை அப்படின்னு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருகிற முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. இந்த அட்சய திதி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க இந்த அட்சய திதி அன்று தங்கமும் வெள்ளியும் வாங்கினாதான் அது வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. இந்த அட்சய திதி அன்று தங்கம் வாங்க வேண்டும் அப்படின்னு எந்த இந்து வேதப்படியும் இல்ல புராணங்கள்லையும் சரி எதுவுமே வந்து குறிப்பிடப்படுறது கிடையாது. சரிங்க, இந்த அட்சய திதி ஏன் வந்து பேர் வந்தது, இந்த அட்சய திதி நாள் எதற்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்துல கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுக்கு கொடுத்த ஒரு பொருளுக்கு பேரு தான் அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாத்திரத்துல உணவு நீங்க எவ்வளவு எடுத்தாலும் அது வந்து வந்து கொண்டே இருக்கும். அத வந்து பாண்டவர்களுக்கு கிருஷ்ணர் கொடுத்த நாள் தான் இந்த அட்சய திருதியை. அதற்கு அந்த பாத்திரத்திற்கு பெயர் தான் அட்சய பாத்திரம். நம்மளுக்கு என்ன கேட்டு எடுக்கிறோமோ அதை வந்து அந்த பாத்திரம் வந்து உணவு வந்து வந்து கொண்டே இருக்கும். அவங்க வந்து காட்டுல வந்து பாண்டவர்கள் பதினான்கு வருடம் வனவாசம் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தது இல்லைங்களா? அப்ப அவங்க உணவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதற்காக கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக அந்த அட்சய பாத்திரத்தை கொடுத்த நாள் இந்த அட்சய திருதியை நாள். அதனால அந்த முறைப்படியும், அதற்கடுத்தது ரெண்டாவது இன்னொன்னு சொல்லப்படுது, இந்து வேதத்தின்படி குபேரனுக்கு, நம்ம குபேரர் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த குபேரருக்கு வானில் பொருளாளர் பதவி கிடைத்ததும் இந்த அட்சய திதி நாளாகவும், அதே மாதிரி கங்கை நதி வானில் இருந்து இந்த அட்சய திருதி நாள் அன்றுதான் பூமிக்கு வந்து புண்ணிய நதியாக நம்மளுக்கு விளங்குகிறது அப்படிங்கிறதும் அதுவும் இந்த அட்சய திதி நாள்ல தான் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. இப்பேற்பட்ட வரலாறு வரலாறுகள் இருக்கிறது. ஆனா இதுல எங்கேயுமே நீங்க தங்கம் வாங்க வேண்டும், வெள்ளி வாங்க வேண்டும் அப்படின்னு எதிலையும் குறிப்பிடப்படவில்லை. அப்போ நாம ஏமா தங்கம் வாங்க சொல்றாங்க அப்படின்னா, அந்த அட்சய பாத்திரம் கொடுத்த நாள், கங்கைக்கு அஹ் நம்மளுடைய பூமிக்கு கங்கை நதி வந்த நாள். அதே மாதிரி குபேரனுக்கு பொருளாதாராக பதவி கிடைத்த நாளும் இந்த அட்சய திருதி நாள் இல்லைங்களா? அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அத கால அடைவுல என்ன ஆயிருச்சு அப்படின்னா, தங்கமும் வெள்ளியும் மட்டுமே பிரதான பொருளாகவும் இந்த இரண்டு பொருட்களை வாங்கினால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியுங்கிற மாதிரி சித்தரிச்சுட்டாங்க. ஆனா அப்படி கிடையாது. அந்த காலத்துல உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த அட்சய திதி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, தனம் தானியங்கள் உணவுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைப்பதன் மூலமாக அது பல மடங்கு பெருகும். ஏன்னா மகாபாரதத்துல கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக கொடுத்த பாத்திரம் அக்ஷய பாத்திரம். அது அது எப்படி குறையாம பெருகி கொண்டே இருக்குதோ அதே மாதிரி நம்மளுக்கு உணவு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அந்த காலத்துல உணவு அப்படிங்கிறது அதுவே அவங்களுக்கு பெரிய ஒரு போராட்டமா இருந்துச்சு. இப்ப நம்மளுக்கு உணவு அப்படிங்கிறது அது எளிதாக கிடைக்கக்கூடியதுங்கிறதுனால அதை பத்தி நம்ம கவலைப்பட போறதே கிடையாது. அந்த ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனா உணவுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப யாருமே அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது இல்லைங்களா? அப்போ இந்த தங்கமும் வெள்ளியும் தான் விலை உயர்ந்தது, இதை வாங்கினோம்னா நாளைக்கு பின்னாடி நம்மளுக்கு உதவும், இதுதான் ரொம்ப பிரதானமாக நீங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அத கால போக்குல இப்படி ஆயிடுச்சு. ஆனா அன்றைய நாள்ல தங்கம் வாங்க வேண்டும் அப்படின்னு எதிலேயுமே குறிப்பிடப்படவில்லை. அதனால சரிங்க, நீங்க சொல்ற மாதிரி நாங்க தனம் தானியமும் வாங்கிட்டோம், ஆனாலும் தங்கமும் வெள்ளியும் எங்களுக்கு சேரணும், எங்களுக்கு வசதி இருக்குதே, நாங்க வாங்கலாமா? தாராளமா வாங்குங்க, தவறே கிடையாது. ஆனா இதையே ஒரு தங்கம் இன்னைக்கு வாங்கியே தீரணும், இன்னைக்கு வாங்கிட்டா நம்மளுக்கு பல மடங்கு பெருகும்னு வீட்டுல இருக்கிறவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணி கடனை உடனே வாங்கி போய் நகைய கண்டிப்பா வாங்காதீங்க. அந்த நாள்ல அட்சய திதி நாள்ல நாம என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தங்கம் வாங்கியே தீர வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது, எதிலேயும் சொல்லப்படவில்லை. அப்ப நீங்க தங்கம் வாங்கணும், என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அந்த பணத்துக்கு எவ்வளவு தங்கம் என்னால வாங்க முடியுமோ அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கோங்க, தவறே கிடையாது. ஆனால் அன்றைய நாள் தங்கம் வாங்க வேண்டும் என்பதற்காகவே கடனை வாங்கி நீங்க தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா அது வாங்கவே கூடாது. அது உங்களை கடனாளியாகத்தான் ஆக்கும். கடன் இந்த நாள்ல அட்சய திதி அன்னைக்கு நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த நீங்க வா அது அன்னைக்கு நம்ம என்ன செய்யறோமோ அது பல மடங்கு பெருகும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க அன்னைக்கு கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் அந்த கடன் உங்களால திருப்பி கட்டவே முடியாது. அந்த கடன் மேலும் மேலும் பெருகி கொண்டே போகும். அதனால கட்டாயம் கடன் வாங்கியெல்லாம் கொண்டு போய் நகையை நீங்க வாங்கவே வாங்காதீங்க. இன்னொன்னு, நாங்க கடன் வாங்கலாமா, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி தான் நாங்க வாங்குறோம், டெபிட் கார்டை யூஸ் பண்ணி தான் நாங்க வாங்குறோம், அதுவும் கடன் தான் இல்லைங்களா? அப்போ இந்த டெபிட் கார்டு கிரெடிட் கார்டை பயன்படுத்தி நகைகள் வாங்காதீர்கள், அது மேலும் உங்களை கடனாளியாக்க கூடும். கண்டிப்பா வருகிற புதன்கிழமை அட்சய திருதி அன்று இந்த இரண்டு விஷயங்களையும் கண்டிப்பா செய்யாதீங்க. இந்த இரண்டு பொருட்களை தவிர வேறு என்னென்ன பொருட்களை இந்த அட்சய திதி அன்று நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறத பத்தி நான் தனியா ஒரு பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்சய திதி அன்று செய்யவே கூடாத இரண்டு விஷயங்கள். ஒன்னு, கடன் வாங்கக்கூடாது, கடன் வாங்கி நகை வாங்கக்கூடாது. இன்னொன்று, டெபிட் கார்டு கிரெடிட் கார்டை பயன்படுத்தி கண்டிப்பா நகைகள் அப்படிங்கிறத நீங்க வாங்கவே வாங்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். க நகைகள் வாங்கியே தீர வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அட்சய திருதியை வந்த நாள் அப்படிங்கிறத நான் மூன்று முக்கியமான ஒரு நிகழ்வை தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி இந்த அட்சய திதி அன்று நல்ல வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களை தானம் செய்தால் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். இந்த அட்சய திதி அன்று அன்னதானம் செய்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது அன்றைய நாள் நீங்க வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்திற்கே அது பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தும். அப்ப கட்டாயம் இந்த அட்சய திதி அன்று அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது மிகச் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த அட்சய திதி அன்று வீட்டுல மங்களகரமான பொருட்களை வாங்கி வைத்து வழிபடுவதன் மூலமாக நம்மளுக்கு மென்மேலும் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கண்டிப்பா அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நகைகள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கடன் வாங்கி நகைகள் கண்டிப்பா வாங்கவே கூடாது. அது உங்களுக்கு நகையை மேலும் மேலும் அதிகரிக்காது, தங்கத்தை அதிகரிக்காது, கடனை மட்டுமே அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.